எல்லாம் நீ, எல்லாம் நீ. நான் பிழையாம் வழி சென்றால் தண்டி என்று நான் சொன்னேன், நொடியில் அது தவறு என்றேன். நான் பிழையாம் வழி சென்றால் தண்டி என்று நான் சொன்னேன், நொடியில் அது தவறு என்றேன். ஏனென்றால் என்னை முற்றாய் இயக்குவோனும், என் வழிகள் காட்டி என்னை வாழ்த்துவோனும், நான் போக வைப்போனும் நடத்துவோனும், நான் பேசும் வார்த்தை அர்த்தம் நல்குவோனும் நீதானே. என் தவறின் மூலம் நீயே, நீ தண்டி எனக் கேட்டால் நீதி என்றே. நான் பிழையாம் வழி சென்றால் தண்டி என்று நான் சொன்னேன், நொடியில் அது தவறு என்றேன். ஏனென்றால் என்னை முற்றாய் இயக்குவோனும், என் வழிகள் காட்டி என்னை வாழ்த்துவோனும், நான் போக வைப்போனும் நடத்துவோனும், நான் பேசும் வார்த்தை அர்த்தம் நல்குவோனும் நீதானே. என் தவறின் மூலம் நீயே, நீ தண்டி எனக் கேட்டால் நீதி என்றே. என் சிந்தை, என் செயல்கள், பலவீனங்கள், என் நகர்வு, என் உயர்வு தாழ்வு எல்லாம் உன் செயலே என நம்பி நீ இயக்க உன் பணிப்பில் கடமைகளை ஆற்றும் அற்பன். என் சிந்தை, என் செயல்கள், பலவீனங்கள், என் நகர்வு, என் உயர்வு தாழ்வு எல்லாம் உன் செயலே என நம்பி நீ இயக்க உன் பணிப்பில் கடமைகளை ஆற்றும் அற்பன். என் தவறு பிழை என்று அதற்கு இந்த உடலுக்கும் உயிருக்கும் தண்டனைகள் என் செய்து பலன் ஏது? என் தவறு பிழை என்று அதற்கு இந்த உடலுக்கும் உயிருக்கும் தண்டனைகள் என் செய்து பலனேது? அவைக்கும் நீதான் காரணமாய் இருக்கின்றாய், நீ சொல்வாய் தீர்ப்பு. அவைக்கும் நீதான் காரணமாய் இருக்கிறாய், நீ சொல்வாய் தீர்ப்பு. என் சிந்தை, என் செயல்கள், பலவீனங்கள், என் நகர்வு, என் உயர்வு தாழ்வு எல்லாம் உன் செயலே என நம்பி நீ இயக்க உன் பணிப்பில் கடமைகளை ஆற்றும் அற்பன். என் தவறு பிழை என்று அதற்கு இந்த உடலுக்கும் உயிருக்கும் தண்டனைகள் என் செய்து பலனேது? அவைக்கும் நீதான் காரணமாயிருக்கிறாய், நீ சொல்வாய் தீர்ப்பு. என் நன்மை தீமை, என் வெற்றி தோல்வி, என் இன்பம் துன்பம், என் கஷ்ட நஷ்டம், என்னுடைய நோய் நொடிகள், எனது ஆற்றல், என் உயர்வு தாழ்வு இன்னும் எவைதான் உண்டோ அன்னவைக்கும் காரணன் நீ. என் நன்மை தீமை, என் வெற்றி தோல்வி, என் இன்பம் துன்பம், என் கஷ்ட நஷ்டம், என்னுடைய நோய் நொடிகள், எனது ஆற்றல், என் உயர்வு தாழ்வு இன்னும் எவைதான் உண்டோ அன்னவைக்கும் காரணன் நீ நல்லூர் நாதா. ஆகையினால் என் பிழைகள் தவறு கற்கும் பின்னணி நீ. அவைக்கென்னை தண்டி என்று பிதற்றி என்ன பலன், எல்லாம் பார்த்து கொள் நீ. என் நன்மை தீமை, என் வெற்றி தோல்வி, என் இன்பம் துன்பம், என் கஷ்ட நஷ்டம், என்னுடைய நோய் நொடிகள், எனது ஆற்றல், என் உயர்வு தாழ்வு இன்னும் எவைதான் உண்டோ அன்னவைக்கும் காரணன் நீ நல்லூர் நாதா. ஆகையினால் என் பிழைகள் தவறு கற்கும் பின்னணி நீ.
அவைக்கென்னை தண்டி என்று பிதற்றி என்ன பலன்? எல்லாம் பார்த்துக்கொள் நீ, எல்லாம் பார்த்துக்கொள் நீ.